YKN channel. It's your baby name channel.
இதயா நிலவு போன்றவள், நியூமராலஜி எண் 4. இந்திரபாலா இந்திரனின் மகள் போன்றவள், நியூமராலஜி எண் 8. இந்திரா மின்னல் போன்றவள், நியூமராலஜி எண் 1. இந்திராணி நிலவைப் போல முகம் படைத்தவள், நியூமராலஜி எண் 7. இந்து நிலவு போன்றவள், நியூமராலஜி எண் 3. இந்துகலா நிலவின் ஒளி போன்றவள், நியூமராலஜி எண் 1. இந்து பாலா முழு நிலவு போன்றவள், நியூமராலஜி எண் 1. இந்து பிரபா நிலா கதிர்கள் போன்றவள், நியூமராலஜி எண் 8. இந்துமதி முழு நிலவு போன்றவள், நியூமராலஜி எண் 1. இந்துமுகி நிலவைப் போல முகம் படைத்தவள், நியூமராலஜி எண் 11. இந்துலதா நிலவு போன்றவள், நியூமராலஜி எண் 8. இஞ்சுஷா நர்மதா நதிக்கு ஒப்பானவள், நியூமராலஜி எண் 5. இலக்கியமதி உருவாக்குபவள், நியூமராலஜி எண் 8. இலக்கியா உருவாக்குபவள், நியூமராலஜி எண் 5. இளங்கன்னி அழகிய இளம்பெண், நியூமராலஜி எண் 8. இளங்குமரி அழகிய இளம்பெண், நியூமராலஜி எண் 1. இளஞ்செல்வி அழகிய இளம்பெண், நியூமராலஜி எண் 3. இளநிலா அழகிய நிலா, நியூமராலஜி எண் 8. இளமதி அழகிய அறிவுடைய பெண், நியூமராலஜி எண் 4. இளவரசி ராணிக்கு சமமானவள், நியூமராலஜி எண் 5. இளவழகி அழகிய இளம்பெண், நியூமராலஜி எண் 4. இளவேணி அழகிய அறிவுடைய பெண், நியூமராலஜி எண் 8. இளைய பாரதி அழகிய இளம்பெண், நியூமராலஜி எண் 8. இளைய ராணி அழகிய இளம்பெண், நியூமராலஜி எண் 5. இனியா இன்பத்தை அளிப்பவள், நியூமராலஜி எண் 4. இன்பவள்ளி இன்பத்தை அளிப்பவள், நியூமராலஜி எண் 9. ஈழத்தரசி பொன்னாலான அரசி போன்றவள், நியூமராலஜி எண் 4. ஈழமணி பொன்னாலான முத்து போன்றவள், நியூமராலஜி எண் 7. ஈழமதி பொன் அறிவு பெற்றவள், நியூமராலஜி எண் 11. ஈஸ்வரி பார்வதி பெயர் கொண்டவள், நியூமராலஜி எண் 5. உமா பார்வதி பெயர் கொண்டவள், நியூமராலஜி எண் 2. உமாதேவி பார்வதி போன்றவள், நியூமராலஜி எண் 9. உமாபிரியா பார்வதி பெயர் கொண்டவள், நியூமராலஜி எண் 5. உமா மாகேஸ்வரி பார்வதி போன்றவள், நியூமராலஜி எண் 1. உமாராணி பார்வதி பெயர் கொண்டவள், நியூமராலஜி எண் 5. உலகமதி உலகம் போற்றும் அறிவுடையவள், நியூமராலஜி எண் 11. ஊர்வசி அழகிய கன்னிகையின் பெயர், நியூமராலஜி எண் 5.
Thanks for watching this video. Please like, share and subscribe this channel.